விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். ஈரான் மீது ஏதேனும் ஒரு காரணத்தின் காரணமாக தாக்குதல் நடாத்துவதற்கு முற்பட்டால் அமெரிக்கா மற்றும் ஐக்கிய ராஜ்யம் ஆகியவற்றை ஒருங்கிணைந்து தாக்குவதற்கு ஈரான் தயங்காது என்று ஈரான் அறிவித்திருக்கிறது. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். ஈரானினுடைய ஆன்மீக தலைவர் ஆயத்துல்லா அலி கமேனி அமெரிக்க ஜனாதிபதிக்கு ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கிறார். அதற்கு மிக முக்கியமான காரணம், அமெரிக்க ஜனாதிபதிக்கு பதில் கடிதமாக தான் அது அனுப்பப்பட்டிருக்கிறது. ஈரான் ஜனாதிபதி மஹ்மூத் பெசஸ்கியன் அதனை தெரிவித்திருக்கிறார். இதனை தாண்டி அமெரிக்காவுக்கு 2 மாத கால நீடிப்பு தொடர்பான முதல் கடிதத்துக்கு பதில் தான் இது. அதாவது அணு ஆயுத பரிசோதனை தொடர்பில் விரைவில் 2 மாதங்களுக்குள் தீர்வு காணப்பட வேண்டும் என்று அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி ஈரானை கோரியிருந்தார். அதற்கு பதில் அந்த கடிதத்தில் இருக்கிறது. ஆனால் இப்போது பேசப்போவது அந்த பதில் தொடர்பில் அல்ல. ஈரான் ஒரு பகிரங்க சவாலை விடுத்திருக்கிறது. அதற்கு காரணம், அமெரிக்கா தன்னுடைய மத்திய கிழக்கு நாடுகள், பொதுவாக கடந்து வந்த ஆப்கானிஸ்தான், அதே போல மத்திய கிழக்கு நாடுகள் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் ஈராக், இந்த நாடுகளிலே மேற்கொண்ட தன்னுடைய இராணுவ ரீதியான செயற்பாடுகளுக்கு தளமாக வைத்திருந்த டியாகோ என்ற அந்த சாகோ தீவுகள், குறிப்பாக இந்த தீவுகளிலே அமெரிக்கா மற்றும் பிரித்தானியாவினுடைய ஒருங்கிணைந்த கடற்படைகள் காணப்படுகின்றன. சுமார் 4000க்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்கள் இருக்கிறார்கள். அங்கிருந்துதான் அவர்களுடைய தளம் அமைந்திருந்தது. இந்த இடத்திலிருந்து ஈரானை தாக்கும் எண்ணம் அல்லது ஈரானை மிக கிட்டத்தட்ட 3000 கிலோமீட்டர்கள் வான்பரப்பு தொலைவிலே அந்த எண்ணத்தில் நிலை கொள்ள செய்திருக்கிறார்கள். அதாவது B2 என்று சொல்லக்கூடிய அணுகுண்டுகளையும் காவி எடுத்து சென்று தாக்கும் வல்லமை கொண்ட, நிலத்தின் கீழ் இருக்கக்கூடிய இலக்குகளையும் துல்லியமாக தாக்கி அழிக்கக்கூடிய வல்லமை பொருந்தியது என்று கருதப்படுகின்ற அமெரிக்காவினுடைய அந்த தாக்குதல் விமானங்கள், கிட்டத்தட்ட 4 விமானங்கள் அவர்களிடம் இருக்கின்றன. அவர்கள் அந்த 4ஐயும் அங்கே அனுப்பிவிட்டார்கள் என்பதுதான் மிக முக்கியமான செய்தி. செய்மதி தொடர்பாடல் விடயங்களை பார்க்கின்ற போது, அல்லது அங்கே எங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருந்தது சில செயற்கை கோள்களினுடைய உதவியோடு பெற்றுக்கொண்ட நிழற்படங்கள் காட்டுகின்றன. அங்கே 4 அந்த விமானங்களும் அப்படியே வைக்கப்பட்டிருக்கின்ற காட்சிகளை காணக்கூடியதாக இருந்தது. அந்த விமானங்கள் மூலம் ஈரானைத்தான் அவர்கள் தாக்குவதற்கு முற்படுகிறார்கள் என்று அங்காங்கே சில செய்திகளையும் காணக்கூடியதாக இருந்தது. ஏனென்றால் ஈரானுக்கு மிக அண்மித்து தான் அவர்கள் அதை வைத்திருந்தார்கள். இந்த நிலையில் செங்கடலிலே தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற, அதாவது ஹவுதிகளினுடைய நேரடி தாக்குதல்களுக்கு உட்படுத்தப்படுகின்ற USS Truman என்று சொல்லக்கூடிய விமானம் தாங்கி கப்பல் அங்கிருந்து செல்வதற்கு கால அவகாசம் கேட்டிருக்கக்கூடிய நிலையில் அதற்கு மாற்றீடாக அங்கே கொண்டு வரப்பட இருக்கக்கூடிய இன்னும் ஒரு கப்பல் அமெரிக்காவினுடைய, நாங்கள் பிறிதொரு காணொலியில் அது தொடர்பான முழுமையான விவரங்கள் உங்களுக்கு வழங்கியிருந்தோம். ஆகவே அது தொடர்பில் இங்கே நாங்கள் பேசவில்லை. அந்த கப்பல் அங்கே இடத்திற்கு வருகின்றது. அதுவும் அணு ஆயுதங்களை தாங்கி செல்ல வல்லமை கொண்ட ஒரு நாடாக, கப்பலாக அது கருதப்படுகிறது, விமானம் தாங்கி கப்பல்.
இந்த நேரத்தில் இப்போது இந்த விமானங்களை கொண்டு வந்து தங்களுக்கு அச்சுறுத்தலாக வைத்திருக்கக்கூடிய நேரத்தில் தான் ஈரானினுடைய புரட்சிகர விடுதலை படையினுடைய தளபதி மற்றும் அந்த கடற்படையினுடைய தளபதி என்ன கூறியிருக்கிறார்கள் என்றால், ஈரானை தாக்கிவிட்டு யாரும் தப்பி செல்ல முடியாது. அவர்கள் உலகத்தின் எங்கிருந்தாலும் அது எந்த ஒரு இடத்தில் அமெரிக்கா அதனுடைய தளமாக அதனை கொண்டாலும், அது அமெரிக்காவாக இருக்கலாம், ஐக்கிய ராஜ்யமாக இருக்கலாம், துருக்கியாக கூட இருக்கலாம் என்று அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதாவது அந்தந்த இடங்களில் அவர்களுடைய தளங்கள் இருந்தால் அதை பயன்படுத்தியிருந்தால் அவர்கள் யார் என்று பார்க்காமல் நாங்கள் பதிலடி கொடுப்போம். அதே போல ஈரானினுடைய கப்பல்கள் மீது தாக்குதல் நடாத்தினால் நாங்கள் அவற்றையும் தாக்குவதற்கு எந்த காரணம் கொண்டும் பின்னிற்க மாட்டோம் என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார்கள். ஈரான் ட்ரோன்கள், ஆளில்லா ட்ரோன்களை அனுப்பி தாக்கும் வல்லமை 3000 கிலோமீட்டர் என்பது எங்களுக்கு பெரிய ஒரு இலக்கு அல்ல என்பதனை தான் தெரிவித்திருக்கிறது. அவர்களிடம் இருக்கின்றன நெடுந்தூர ஏவுகணைகள், நெடுந்தூர ஆளில்லா விமானங்கள், இதற்கென்றே தாக்குதல் வல்லமை பொருந்தியதாக அவர்கள் தயாரித்து வைத்திருக்கக்கூடிய விடயங்கள், புதிதாக அவர்கள் அறிமுகம் செய்திருக்கக்கூடிய விடயங்கள், இவைகளை வைத்துத்தான் அவர்கள் இந்த எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் இன்னும் ஒரு விடயத்தினையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அமெரிக்கா ஏன் இந்த தீவுகளை சுற்றி இப்போது தளவாடங்களை தன்னுடைய இராணுவ விடயங்களை ஏன் நிறுத்தி இருக்கிறது என்பதற்கு மிக முக்கியமாக இன்னும் ஒரு விடயமும் இருக்கிறது. குறிப்பாக 2025 முதல் பகுதியிலிருந்து இது தொடர்பான சில எதிர்கூறல்கள் இருந்தன. ஆனால் சுமார் 5300 கிலோமீட்டர் தெஹ்ரானிலிருந்து தொலைவிலே இந்த B2 குண்டுகளை வீசக்கூடிய இந்த விமானங்களை நிறுத்தி வைத்திருப்பதன் மிக முக்கியமான நோக்கமே ஈரானை சற்றே அச்சுறுத்தல் கொடுக்க வேண்டும். இந்த டியேகோ காசியா என்று சொல்லக்கூடிய இந்த கடற்படை தளம் அமைந்திருக்கக்கூடிய இந்த பகுதி முற்றிலும் அமெரிக்கா வைத்திருப்பது மத்திய கிழக்கு நாடுகள் மீதான ஒரு கண்ணுக்காகத்தான். ஆகவே இது ஈரானுக்கு எப்படி இருக்க போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஆகவே ஈரான் தெரிவித்திருக்கிறது, நாங்கள் உங்களை தாக்குவதற்கு எங்களுக்கு அவ்வளவு பெரிய தூரம் இல்லை, நினைத்தால் உங்களினுடைய 4000 பேர் இருக்கக்கூடிய அந்த தீவை கண்டிப்பாக தாக்குவோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே. அத்தோடு உங்கள் அனைவருக்கும் இனிய நோன்பு பெருநாள் வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். ஈத் முபாரக்.